Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க நம்ம actor KarthikRaj and co actor Arthika அவர்களுக்கு தொடர்ந்து நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சது. ஸோ அதுலேயும் ஸ்பெஷலாக favourite heroine and favourite pairing, favourite அம்மா பாசம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான அவார்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து எல்லா வருஷமுமே நம்ம KarthikRaj அவர்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. ஸோ இது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட்டாகவும் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அந்த ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரு. அண்ட் இதில் இந்த கோல்டன் மூமெண்ட் அவார்ட் 2024 இன்னும் ஸ்பெஷல் ஆக்குற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான நடிகர் அண்ட் நடிகைகளை நீங்கள் நேரில் சந்திச்சு அவங்க கிட்ட ஒரு சில வார்த்தைகள் அண்ட் அவங்கள நேரில் பார்க்கலாம், அவங்க கூட டின்னர் சாப்பிடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய பேர் இதை பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது உண்மைதான். ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரியலாகவே நடந்திருக்கு. நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க அர்த்திகாவை இந்த ஒரு கான்சர்ட் மூலமா ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் நடிகைகளை நேரில் பார்க்கலாம் அப்படின்ற இந்த ஒரு கான்சர்ட் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவையும் கார்த்தியையும் அண்ட் கார்த்திகை தீபம் டீம் செட் மொத்த பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் ஒருவர் மீட் பண்ணி அண்ட் நம்ம கார்த்திக் Deepa கிட்ட இருந்து ஒரு ஐபோன் ஸ்மார்ட் போனையும் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டா வாங்கியிருக்காங்கங்க. ஸோ கண்டிப்பா வந்துட்டு அந்த ஒரு ஸ்மார்ட் போனை அந்த ரசிகை பூஜை ரூம்ல வச்சு தான் பூஜை பண்ணுவாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டைமாவது நம்ம ஃபேவரட் ஆக்டரையும் ஃபேவரட் ஆக்ட்ரஸையும் நேர்ல பாத்துட மாட்டோமா, அவங்க கூட குறைஞ்சது ஒரு செல்ஃபி, தூரத்துல இருந்து ஒரு ஹாய், இதெல்லாம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு செம்மையான ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். ஸோ சீக்கிரமே இந்த ஒரு கான்சர்ட் மூலமா நீங்களும் Karthik and Deepa and Karthik Deepa மட்டும் இல்லாம இன்னும் பல ஆக்டர்ஸ்களை மீட் பண்றதுக்கான வாய்ப்பை இந்த ஒரு கான்சர்ட் மூலமா பெறுங்க. அண்ட் நம்ம கார்த்திக் தீபாவை நீங்க நேர்ல மீட் பண்ணீங்கன்னா கார்த்திக் கிட்ட என்ன கேட்பீங்க அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம இப்போ கார்த்திகும் தீபாவும் ஷூட்ல ரொம்ப பிஸியா இருந்தாலும் ரசிகர்களுக்காக ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க கார்த்திக் தீபாவை நேர்ல மீட் பண்ண முடியும் அப்படின்றத நம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.